பாண்டியன் வீட்டுக்கு வந்துட்டு கடையில் இருக்கிற சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. டேய் சரவணா, எங்கே இருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரவணனும் அப்பா கடையில் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக நீ கடையை இழுத்து சாத்திட்டுனாலும் வந்து சேரு, முதல்ல வீட்டுக்கு வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல இங்கே கோபத்தில் ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துட்டு இருக்காரு பாண்டியன். அதே சமயம் கோமதியோ, என்னங்க இந்த நேரத்துக்கே கடையை சாத்திட்டு வர சொல்கிறீங்க, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாம் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு நீயும் கண்டுக்காத நானும் கண்டுக்காம இருந்துட்டேன், கடைசியில் இது முச்சந்தியில் போய் இன்னைக்கு நடந்ததை பற்றி சொன்னால் நீயே ரொம்ப கேவலப்படுவ கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எப்பா மயிலே வா இங்கே ஒரு நிமிஷம் அப்படின்னு பாண்டியன் மயிலையும் அழைக்க உடனே மாமா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க அழுதுகிட்டே மயில். உடனே சரி இரு சரவணன் வரட்டும், அவனை ரெண்டில் ஒன்று கேட்காம விட போகிறதில்ல அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும் அங்கே கடையை இழுத்து சாத்திட்டு வர்றாரு வீட்டுக்கு. அப்போ உள்ளே வந்த சரவணன் கிட்ட என்னப்பா ஏன்பா வர சொன்னீங்க அப்படின்னு வழக்கம் போல மரியாதையா பாண்டியன் கிட்ட பேச பாண்டியன் சொல்றாரு, டேய் சும்மா நிறுத்துடா, உன்னோட மரியாதை கொடுக்குற மாதிரி நடிக்கிறது எல்லாம் இதோட நிப்பாட்டிக்க அப்படின்னு பாண்டியன் சரவணனை வெளுத்து வாங்க ஆரம்பிக்கிறாரு. உடனே சரவணனும் அப்பா என்னப்பா ஏன்பா நான் என்ன நடிக்கிறேன்னு சொல்றீங்க, நடிக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சரவணனும் எகிரி பேசுறாரு. உடனே பாண்டியனும் ஆமாண்டா ஆமா, என்கிட்ட மரியாதை கொடுக்குற மாதிரி பேசுற நீ இன்னைக்கு முச்சந்தியில மயிலை எப்படி கட்டுன பொண்டாட்டின்னு கூட பார்க்காம எப்படியெல்லாம் பேசுன, எனக்கே ரொம்ப ரொம்ப வெக்கமா இருக்கு, இப்படி ஒரு பிள்ளைய பெத்தனேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை திட்டுறாரு அங்க பாண்டியனும். அதே சமயம் ராஜியும் கதிரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. உடனே கோமதியோ என்னங்க என்ன இப்படி சரவணனை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே கோமதியையும் பிடிச்சி திட்டுறாரு. ஆமா இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு அவனை பேசக்கூடாது, உன்னைத்தான் பேசணும், பத்தாததுக்கு உன்னைத்தான் நான் இந்த வீட்டை விட்டே துரத்தணும் கோமதி, அந்த அளவுக்கு இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டோமேன்னு என் மனசு அப்படி படாத பாடுபடுது, பாவம் கட்டிட்டு வந்த மயிலை அங்கே ரோட்டில் நிற்க வச்சு ச்சே இவன் நடந்துக்கிட்டது எப்படின்னு எனக்கு வாயில சொல்றதுக்கே கூசுது அப்படின்னு சொல்லிட்டு பல்ல வெறுகிறாரு. உடனே சரவணனோ அப்பா நிறுத்துங்கப்பா, இவ பண்ண தப்புக்கு ஏன்பா என்ன போட்டு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலு என்ன தப்பு பண்ணுனாங்கிறத சொல்ல வர்றாரு. அதே சமயம் அங்கே சரவணனை வாயை திறந்து பேசுறதுக்கே விடாம பாண்டியன், நீ வாயை மூடுடா, எனக்கு பிறந்ததும் எல்லாமே ஒரு துரோகம் பண்ணுறதுங்களா இருக்குது, நான் வளர்த்த பழனிவேலும் என் நெஞ்சில் ஈட்டியை வீசின மாதிரி வீசிட்டு போய் எனக்கு எதுக்காலேயே கடையை திறந்து உட்காந்துட்டு இப்போ என்னோட கடைக்கே போட்டியாக உட்காந்துருக்கான், நான் யாருக்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல, யார் நம்புறதுன்னு எனக்கே தெரியல கோமதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே திட்டிக்கிட்டு இருக்காரு பாண்டியனும். உடனே சரவணன் அப்பா போதும்பா போதும், என்னையும் திட்டினது போதும், மாமாவையும் திட்டினது போதும், நீங்கள் தப்பு செய்யாதவங்களை உங்கள் பேச்சை மதித்து நடக்கிறவங்கள தான்ப்பா திட்டுறீங்க, ஆனால் எல்லா தப்புமே பண்ணுறவங்களையும் உங்களை எதிர்த்து பேசுகிறவங்களையும் சந்தோஷமாக வாழ வச்சுருக்கீங்க இது வரைக்கும். நான் சொல்லட்டுமா உதாரணம், எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொன்னப்ப நான் வேற ஒரு பிள்ளைய இஷ்டப்படுறேன் அவளை கட்டிக்கிறேன்னு சொல்கிறப்ப வேண்டவே வேண்டாம் அவளுக்கு படிப்பு கம்மின்னு சொல்லி இதோ இவளை பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சிங்களே, இவ என்ன படிச்சிருக்கா தெரியுமா? ஆஃப்டர் ஆல் ஒன்றும் இல்லாத ப்ளஸ் டூ, அதுவும் பாஸ் ஆ ஃபெயிலானு கூட கரெக்டாக தெரியல. அதே மாதிரி தான்ப்பா கதிர் அப்புறம் செந்திலுன்னு எல்லாத்துக்குமே பணம் பத்து லட்சம் கொடுத்து அவங்க விருப்பப்பட்ட வேலையை வாங்கி கொடுத்தீங்க. என்கிட்ட உனக்கு என்னடா ஆசை, உனக்கு என்னடா விருப்பம், என்ன வேலை என்ன தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்டதே இல்லைப்பா. சரி நம்ம அப்பா நமக்கு நல்லது தான் செய்வாருன்னு இது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு உங்கள் கடையில் உங்களுக்கு எடுபடியாக பொட்டலை மடக்கிட்டு தானேப்பா இருந்த. அப்போவும் நீங்கள் என்ன சரி அது எல்லாத்துக்குமே மதிப்பு கொடுக்குற மாதிரி இருந்தா இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்காம எடுத்த உடனே என்னை இந்த பேச்சு பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் திரும்பவும் தன்னோட தப்பை உணர்ந்துக்காம வழக்கம் போல விடா கொண்ட நான் பேசுகிறாரு. என்ன இப்போ என்னடா சொல்ல வர்ற, என் மேலதான் தப்புன்னு சொல்ல வர? ஏன் கோமதி இவன் பொண்டாட்டியை நடு ரோட்டில் நிற்க வச்சு கண்டபடி பேசி அடிக்காத குறையா திட்டிக்கிட்டு இருந்தது தப்பில்லை. நான் இவன் சொன்னபடி கேட்கலையாமா, என்னோட சொன்னபடி கேட்டு இவன் நடந்துட்டானாமா, அதனால் அவனுக்கு நம்ம அவார்டு கொடுக்கலையாமா, அதைத்தான் இங்கே குத்தமாக சொல்லிட்டு இருக்கிறான். நாம் கேட்ட கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்கிறானா? சரி மயிலு ப்ளஸ் டூ படிச்சிருக்கான்னு சொல்கிறான், இப்போ அது உண்மையா பொய்யாங்கிறது உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் திரும்பவும் சரவணனையே ப்ளேம் பண்ணி பேசுகிறாரு. உடனே அப்பா அது அவளே சர்டிஃபிகேட்டை தொலைச்சிட்டேன் தொலைச்சிட்டேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காப்பா, அதை புரிஞ்சுக்காம நீங்கள் என்னமோ இவன் உண்மையிலேயே படிச்சிருக்கான்னு நான் சொல்கிறத கூட நம்பாமல் நம்பிட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும் இல்லை மாமா உண்மையிலேயே சர்டிஃபிகேட் தொலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பொய் சொல்கிறாங்க. சரவணனுக்கு கோபம் வந்து இதை பாருடி மறுபடியும் மறுபடியும் எல்லாத்தையும் இழிச்சவாயர்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தேன்னா பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன் அப்படின்னு அடிக்க போகிறாரு மயிலை. உடனே கோமதியோ போதுண்டா போதும் நிறுத்து, என்ன இருந்தாலும் ஒரு வீட்டில் இப்படியெல்லாம் கட்டி கொடுக்குற பக்கம் இப்படியெல்லாம் அபாண்டமாக பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா? எனக்கு என்னமோ இப்போவும் நீ தான் பொய் சொல்கிறேன்னு எனக்கு தோணுதுடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை பார்த்துட்டு கோமதியும் சொல்ல, என்னம்மா நீ சொல்லுமா உண்மையை சொல்லு, நீ எம்ஏ படிச்சிருக்கியா ப்ளஸ் டூ படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்க உடனே அங்கே தங்க மயிலவும் அத்தை நான் ப்ளஸ் டூ தான் அத்தை படிச்சிருக்கேன், ஆனால் எங்கே நீங்கள் அது தெரிஞ்சால் மாமா கூட வாழ்கிறதுக்கு விடாமல் துரத்திடுவீங்களோன்னு நினச்சி தான் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு மயிலுவும் ஒத்துக்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என்னப்பா மயிலு எதுக்காகப்பா இப்படியெல்லாம் பொய் சொன்ன? சரி அப்படியாவே இருந்தாலும் உங்கள் அம்மா கோமதி என்னடா படிச்சிருக்கா, அவள் இந்த குடும்பத்தை சிறப்பாக நடத்தலையா, அப்படி மனசை தேத்திட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்ச தவிர மயிலை எப்படியோ ஏமாந்து சரவணன் கையில் கட்டி வச்சுட்டோ தலையில் அப்படின்னு நினைக்காம திரும்பவும் அப்படியே பல்ட்டி அடித்து பாண்டியன் மயிலுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. உடனே வழக்கம் போல் பாண்டியனுக்கு ஜால்ரா தட்டிட்டு கோமதியும் பேசுகிறாங்க.
ஆமாண்டா சரவணா, ஆமாம், உங்கள் அப்பா சொல்கிறதுல என்ன தப்பு? அவ வேணும்னே எப்படியோ உன்னை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்கு வேண்டி பொய்யா எழுதி கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டானே வை. சும்மாவா சொன்னாங்க ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு? அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க, அது ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் அதுக்காக நீ அவகிட்ட நடந்துக்கிறது இந்த அளவுக்கு ரொம்ப மோசம்டா. என்ன அவள் ஆசாசியாக அவன்கிட்ட பேச வந்தா கடிக்கிற நாய் மாதிரி, அதே மாதிரி ஊனா திட்டுற, என்னடா பழக்கம் இது? சரி, இப்போதான் எங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல. சரிம்மா மயிலு, நீ படிக்காட்டியும் பரவாயில்ல, இந்த குடும்பத்தை நல்ல முறைக்கு பார்த்து வீட்டு வேலைங்களை செஞ்சு கடை வேலையை செஞ்சு இவன் கூட சந்தோஷமாக வாழ்ந்தா போதும். இதுக்கு மேலே என்னடா வேணும் சரவணா? பேசாமல் வாயை மூடிக்கிட்டு போய் கடையில் வேலையை பாரு. என்னங்க விடுங்க, இனிமேலெல்லாம் அவன் அப்படி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சரவணன் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் போனால் போகிறதுக்கும் வானா வாரதுக்கும் நான் ஒன்றும் பழைய சரவணன் கிடையாது. ஏன்னா இந்த படிப்பு ஒரு விஷயம் மட்டும் கிடையாது இவன் ஏமாத்துனது, இன்னும் என்னென்ன விஷயங்களை ஏமாத்தி இருக்கான்னு சொன்னால் நீங்கள் தாங்க மாட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு சரவணன். அப்பா இவ என்னை விட ரெண்டு வயசு பெரியவப்பா, அதையும் மறைச்சு என் தலையில இந்த தருதலையை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அடிக்க போறாரு தங்கமயில சரவணன். உடனே கதிரும், அண்ணா என்னண்ணா சொல்ற, இவங்க உங்களை விட ரெண்டு வயசு பெருசா அப்படின்னு சொல்ல உடனே ராஜியும், மாமா என்ன மாமா, அப்போ படிப்புலையும் பொய் சொல்லியிருக்காங்க, வயசுலையும் பொய் சொல்லியிருக்காங்க, அப்போ நகை விஷயத்துலையும் தங்கமயில் அக்கா வீட்டில் பொய் தான் சொல்லியிருக்காங்க. இதை இந்த சமயத்தில் நம்ம சொல்லிடலாமா? ஏன்னா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணவங்களை பற்றி கண்டிப்பாக நம்ம சொல்லாமல் மறைச்சோன்னா அது நமக்கு தான் தப்பாக முடியும். பாவம் சரவணன் மாமாவை நாமளும் சேர்ந்து ஏமாத்துற மாதிரி ஆயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராஜியும் சொல்கிறாங்க. ஆ அது மட்டும் இல்லை மாமா, அக்கா இன்னொரு பொய்யை மறைச்சிருக்காங்க உங்ககிட்ட இருந்து. அவங்க போட்டுட்டு வந்த நகையில் வெறும் ஏழு பவுன் தான் தங்க நகை, மீதி இருக்கிற நகை எல்லாமே போலி கவரிங் நகை மாமா அப்படின்னு ராஜியும் சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, ராஜி நீ என்ன ராஜி லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி சமயத்தில் நீ என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா? பேசாம நில்லு அப்படின்னு கதிர் சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, இல்லை கதிர் இல்லை, நான் விளையாடவெல்லாம் இல்லை, உண்மையிலேயே அக்காவோட நகை போலி நகை தான். நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் பேங்க்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து அதை செக் பண்ணி கூட பாருங்க, சத்தியமாக அது எல்லாமே போலி நகை மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் போட்டு விட்டுறாங்க. ஏன்னா இப்படி ஏமாத்தினவளை இன்னும் ஏமா ஏமாத்துறதுக்கு விட்டோன்னா அது கடைசியில் நாமளும் சேர்ந்து ஏமாத்தின மாதிரி ஆயிரும்னு சுதாரிச்சுக்கிட்டு ராஜியும் சொல்ல உடனே சரவணன் சொல்றாரு, அப்பா பாத்தீங்களா, ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லைப்பா, இவங்க குடும்பத்துல எல்லா விஷயத்துலையும் நம்மளை ஏமாத்தி இருக்காங்க, அதனால இவளை வீட்டை விட்டு இப்பவே போக சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும், என்னங்க அமைதியா உட்காந்துருக்கீங்க, இவன் சொல்ற மாதிரியெல்லாம் நம்ம நடந்துக்க முடியுமா? ஒரு புள்ளைய கட்டிட்டு வந்து குடும்பம் நடத்திட்டு திடீர்னு அவளை போன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு கோமதியும் பேச உடனே ம சரவணன் சொல்கிறாரு, அம்மா என்னம்மா அப்போ இவங்க ஏமாத்துனது மட்டும் பாவம் இல்லையா, நம்பிக்கை துரோகம் பண்ணது பாவம் இல்லையா? இவெல்லாம் நான் தூங்கும் போது என் தலையில் கல்லை தூக்கி கொண்டுட்டு கடைசியில் அட்டாக் வந்துருச்சுன்னு நாடகம் ஆடுனா கூட சந்தேகப்படுறதுக்கு இல்லைம்மா, அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவதா இவ அப்படின்னு கண்ட மேனிக்கு பேசுகிறாரு தங்கமயில சரவணன். உடனே பாண்டியனோ, டேய் சரவணா என்னை மன்னிச்சிருடா, பரவாயில்லை, அவ தப்பு பண்ணிட்டா, இருந்தாலும் நம்ம அவளை வீட்டை விட்டு துரத்தணும்னா இங்கே ஊருக்குள்ள நாலு பேர் என்ன பேசுவாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சிரிக்க மாட்டாங்களாடா, அதனால் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு மருமக அவ தான், அதை மாற்ற முடியாது, ஒரு தடவை தாலி கட்டியாச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது, சரி பேசாம இனிமேல் நீ அவ கூட சந்தோஷமா வாழ்றதுக்கு பழகு அப்படின்னு பாண்டியன் சொல்ல உடனே கோபம் உச்சிக்கு சென்ற சரவணன் சட்டையை எட்டி பிடிச்சு பாண்டியனை பார்த்துட்டு, நீங்க தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அப்ப நீங்களே அவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்துங்க, என்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே கதிரோ அங்க, அப்பா அண்ணன் சொல்றது தான்ப்பா கரெக்டு, ஏன்னா கல்யாணங்கிறது சும்மா வாயிலையும் இது உடம்புலையும் கிடையாதுப்பா, மனசுல ஏத்துக்கணும். அண்ணனுக்கு இத்தனை போய் சொன்னதுக்கு அப்புறமா அண்ணிய மனசளவுல ஏத்துக்கிறதுக்கு பிடிக்கல, அதனால அவங்க கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சரவணனுக்கு ஆதரவா பேச உடனே அங்க கோமதி சொல்றாங்க, டேய் கதிரு என்னடா சொல்ற, வெளியில நாலு பேர் என்னடா நினைப்பாங்க, என்ன பேசுவாங்க அப்படின்னு அப்படின்னு கோமதியும் கதிர்கிட்ட சொல்ல உடனே கதிர் சொல்றாரு, அப்பா நீங்க தப்பான பொண்ணை பார்த்து ஏமாத்துற பொண்ணை பார்த்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் இல்லாம அவங்க கூட தான் நீங்க வாழணும்னு அண்ணாவை கம்பல் பண்றது ரொம்ப ரொம்ப தப்புப்பா. அண்ணாவுக்கும் மனசுங்கிறது ஒன்று இருக்கும், அவரோட மனசுப்படி என்ன அவருக்கு தோணுதோ அந்த மாதிரி தான் அவரோட லைஃப்பை அமைச்சுக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு வாட்டி நீங்க தப்பா முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது இப்போ அவங்க லைஃப்பை அவங்களே முடிவு பண்ணிட்டுன்னு விடுறீங்களா அப்படின்னு சொல்ல உடனே தான் பார்த்து வச்ச பொண்ணை எப்படியாவது நம்ம சரவணன் கூட வாழ வச்சிடணும், தன்னை பற்றி வெளியில என்ன பேசுவாங்கன்னு நினச்சிக்கிட்ட பாண்டியனும் கோமதியும், டேய் சரவணா விடுடா, இந்த ஒரு வாட்டி விடுடா, ஆனால் என்ன பார்த்துட்டு நிற்கிற, உன்னை இங்கே தான் இந்த வீட்டில் தான் வாழ சொல்கிறனே ஒழிய என் புள்ள சரவணன் கூட வாழ சொல்லலை, அதனால் இந்த வீட்டில் நீ வாழ்ந்தும் வாழாவெட்டி தான் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாண்டி ஆமாம், இவ்வளவு பெரிய பொய்யும் பித்தலாட்டமும் ஆடி உங்கள் ஆத்தா காதிரி எங்கே அந்த பாக்கியம், இப்போவே ஃபோன் பண்ணுற அவளை நான் கேட்குற கேள்வியில் என் பிள்ளையோட வாழ்க்கையில் இப்படி அவனோட தலையில் மண்ணள்ளி போட்டுட்டா பாரு அந்த படுபாவி, சீ குடும்பமே சேர்ந்து ஏமாத்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? டேய் சரவணா என்ன பேசணுமோ பேசிக்கலாம்டா, ஆனால் வீட்டை விட்டு மட்டும் துரத்த வேண்டாம்டா அப்படின்னு சொல்ல அமைதியா விரக்தியா நிற்கிற சரவணன் அங்கே கோமதியை பார்த்துட்டு, சீ நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா, என்னோட மனசை கொஞ்சம் கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியலல்ல அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இதை பாரு கோமதி, மயிலு இந்த வீட்டில் தான் இருப்பா, இவன் அவன் கூட பொண்டாட்டியா வாழ்றதுனா வாழட்டும், புருஷனா வாழ்றதுனா வாழட்டும், வாழாட்டி போகட்டும், அதுக்காக இவளை வெளியில் அனுப்ப முடியாது, நம்மளை பற்றி அக்கம் பக்கத்தில் ஊருக்குள்ள எல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல சட்டையை எட்டி பிடிச்சு அடிக்கிறாரு சரவணன்.